Thaiveedu, Apr ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பெண்ணிலைவாத கலை செயற்பாட்டாளர் கமலா வாசுகி. எழுதி வாசிப்பவர் து. கௌரீஸ்வரன். இலங்கை தமிழ்ச் சூழலில் கலை செயற்பாடுகளூடாக பெண்ணிலைவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் ஓவியக் கலைஞர் கமலா வாசுகி அவர்களின் கலைப்படைப்பாக்கங்களின் கண்காட்சி எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் திகதி தொடக்கம் பத்தாம் திகதி வரை மட்டுநகர் இலக்கம் ஐம்பத்தி ஐந்து லேடி மனிங் டிரைவ் எனும் முகவரியில் உள்ள இல்லத்தில் நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு கமலா வாசுகியின் படைப்பு வெளி சார்ந்து Thaiveedu ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இதழிற்கான இக்கட்டுரையில் உரையாடப்படுகின்றது. கமலா வாசுகி அவர்கள் இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் பிறந்து அங்கேயே கல்வி கற்றவர். ஓவியத்தில் இவருக்கிருந்த நாட்டம் இவருடைய பாடசாலை சித்திரப்பாட ஆசிரியையான திருமதி எம் பி ஆர் சின்னப்பு அவர்களால் ஊக்குவிக்கப்பட்டு பிரபல ஓவியர் மார்க்கு மாஸ்டர் அவர்களின் வழிப்படுத்துகையுடன் வளர்த்தெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஓவியர்களான அருந்ததி, சுகுணா, நிர்மலா ஆகியோரின் பிரமாண்டமான ஓவியக் காட்சியால் கவரப்பட்டு அதன் பின்னர் ஓவியக் கலைஞர் அருந்ததியுடன் நெருக்கமாகி ஈழத்தின் குறிப்பிடத்தக்க பெண்ணிலைவாத ஓவியக் கலைஞராக தன்னுடைய படைப்பாக்கங்களூடாக கமலா வாசுகி அவர்கள் தனது அடையாளத்தை வெளிக்காட்டியுள்ளார். இவருடைய ஓவியச் செயற்பாடுகளை கவனத்திற்கொண்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜப்பான் இலங்கை நட்புறவுச் சங்கம் இவருக்கு அனைத்துலக புங்கா அவார்டை வழங்கி மாண்பு செய்துள்ளது. இவருடைய முதலாவது தனிநபர் ஓவியக் காட்சி யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி இரண்டாம் திகதி ஆரம்பித்து ஐந்து தினங்கள் நடைபெற்றுள்ளது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கொழும்பில் விபவி கலாசார நிலையத்தில் ஒரு வருடம் பணியாற்றிவிட்டு மீண்டும் யாழ்ப்பாணம் திரும்பினார். அக்காலத்தில் யாழ் குடாநாட்டில் நடைபெற்ற பல்வேறு காத்திரமான நாடக அரங்கச் செயற்பாடுகளில் காண்பிய கலைஞராக செயற்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மட்டக்களப்பு வருகிறார். மட்டக்களப்பில் சூர்யா பெண்கள் அமைப்பின் பெண்ணிலைவாத கலையாக்க நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கு பெற்றிய நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மட்டுநகர் சார்ல்ஸ் மண்டபத்தில் தனது ஓவிய கண்காட்சியை நடத்தியிருந்தார். இக்காட்சியில் இவரால் ஆக்கப்பட்டிருந்த பிள்ளையார் பறை ஓவியம் பலரது கவனிப்பிற்கும் உரியதாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து தனது கலையாக்க நடவடிக்கைகள் ஊடாக பெண்ணிலைவாத செயற்பாடுகளை முன்னெடுக்கும் ஒரு கலை செயல்வாதியாக அனைத்துலக பெண்ணிலைவாதிகளின் வலைப்பின்னலுடன் இணைந்து தென்னாசிய சூழலில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். தன்னுடைய கலையாக்க வல்லமைகளை பயன்படுத்தி பெண்ணிலைவாத சிந்தனைகளை, அதற்கான வாழ்க்கை முறைமைகளை பரவலாக்கம் செய்யும் செயற்பாடுகளில் சமூக குழுக்களுடன் இவர் இயங்குவதால் இளந்தலைமுறைகளைச் சேர்ந்த கலை செயற்பாட்டாளர்கள் பலர் உருவாக்கம் பெறுவதற்குரிய ஆக்கபூர்வமான பங்களிப்பை வழங்கி வருகின்றார். இவருடைய இணைப்பாக்கத்தில் வன்முறையற்ற வாழ்வுக்கான ஓவியர்களின் குழு, சமதை பெண்ணிலைவாத நண்பிகள் குழு என்பன உருவாக்கப்பட்டு அதனூடாக பல ஓவிய கலையாக்க காட்சிகள் இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் நடைபெற்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. வரைவதிலும் நுண்ணிய ஆக்க வெளிப்பாடுகளில் ஈடுபடுவதிலும் ஆர்வமும் திறனுமுடைய மனிதர்கள் எவ்வாறு அவற்றினூடாக தத்தமது உள்ளத்து உணர்வுகளை, கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும் என்பதற்கான இலகுபடுத்துனராக பல்வேறு களப்பயிற்சிகளில் இவர் காரியமாற்றுவதால் ஓவியங்கள் மற்றும் கலையாக்கங்கள் ஊடாக சாதாரண மக்களின் உணர்வுகளையும் குரல்களையும் பொது வெளிக்கு கொண்டு வரும் கலை செயல்வாதியாக இவர் இயங்கி வருகின்றார். பல்வேறு இடங்களிலும் பலதரப்பட்ட சமூக குழுவினருடன் இவர் நடத்திய கலையாக்க களப்பயிற்சிகளும் அதனூடாக உருவாக்கம் பெற்ற கலையாக்கங்களும் இதற்கான சாட்சியங்களாக காணப்படுகின்றன. இவ்வாறு தன்னிடமுள்ள ஓவிய கலையாக்க வல்லமையினை பயன்படுத்தி பெண்ணிலைவாத சிந்தனைகளை, பால்நிலை ஏற்றத்தாழ்வற்ற வாழ்க்கை முறைகளை பரவலாக்குவதில் முழு அளவில் தன்னை ஈடுபடுத்தி தீவிரமாக இயங்கி வரும் கமலா வாசுகி அவர்கள் தன்னுடைய அனுபவங்களை தனக்கு கைவந்த ஊடகமான ஓவியம் ஊடாக பதிவாக்கி அதனை பொது வழியில் பகிர்வதற்கும் தயாராகி வந்துள்ளார். அவ்வாறு தனது மூன்று தசாப்த காலத்து அனுபவங்களை பகிரும் களமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் ஐந்து தொடக்கம் பத்து வரையான கண்காட்சியை நடத்த திட்டமிட்டுள்ளார். இலங்கை தீவின் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்து வரையான காலம் பல்வேறு சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு மாற்றங்களை உருவாக்கிய காலம். ஏகாதிபத்தியம், பூகோள அரசியல், பிராந்திய மேலாண்மை, அடையாளங்களின் அரசியல், அடிப்படைவாதங்களின் அரசியல் என பல்வேறு ஆண் மேலாதிக்க நடவடிக்கைகள் இலங்கை தீவின் வரலாற்றில் தாக்கம் செலுத்தியுள்ள பின்னணியில் இவை எவ்வாறு பெண்களையும் சிறுவர்களையும் விளிம்பு நிலை சமூகங்களையும் இயற்கையினையும் பாதிக்கச் செய்து வருகின்றது என்பதையும் இதற்கான பெண்ணிலை பார்வைகளையும் பதில்களையும் வழங்கும் வகையில் இந்த மாறுபட்ட காலங்களில் பிரக்ஞையுடன் செயலாற்றிய ஒரு கலை செயற்பாட்டாளரின் அனுபவங்களாக கமலா வாசுகியின் ஓவியங்கள் நம்முடன் உரையாடுகின்றன.
அதாவது நமது வரலாற்றில் நமது பண்பாடுகளில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வுகள் பற்றியும் மிக பெரும்பாலும் ஆணாதிக்க மையப்பட்ட பார்வைகளும் பதிவுகளும் வியாக்கியானங்களும் கருத்துருவாக்கங்களும் திறனாய்வுகளுமே மேலோங்கி காணப்பட்டு வரும் பின்புலத்தில் பெண்ணிலை நின்று பார்க்கும் பார்வைகளும் பதிவுகளும் கருத்துருவாக்கங்களும் திறனாய்வுகளும் மிகவும் தேவையாக உணரப்படும் இன்றைய காலத்தில் கமலா வாசுகியின் கலையாக்கங்கள் கடந்த மூன்று தசாப்த காலத்து அனுபவங்களை பெண்ணிலை நின்று வெளிக்காட்டுபவையாக முக்கியம் பெறுகின்றன. கமலா வாசுகியின் படைப்பாக்கங்கள் அனுபவங்களை பேசுபவையாகவே காணப்படுகின்றன. அதாவது நிகழ்வுகள், சம்பவங்கள் என்பவற்றுடன் எவ்வித தொடர்புகளுமற்று தேவை கருதி கலையாக்கம் செய்யும் ஒரு படர்க்கை நிலை படைப்பாளியாக அல்லாமல் தனது வாழ்க்கை பயணத்தில் தான் பங்கு பற்றிய ஒவ்வொரு நடவடிக்கைகளினதும் அனுபவங்களையும் உணர்வுகளையும் வெளிக்காட்டும் ஊடகமாகவே தனது ஓவிய படைப்புகளை இவர் உருவாக்கி வருகின்றார். ஒடுக்குமுறைகளை எதிர்கொள்வது, அவற்றிற்கு எதிர்வினையாற்றுவதென்பது பெண்ணிலைவாதிகளை பொறுத்தளவில் வன்முறை தன்மையற்றதாகவே இருந்து வருகின்றது. மிக பெரும்பாலும் படைப்பாக்கச் செயற்பாடுகள் ஊடாக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பெண்ணிலைவாதிகள் தமது எதிர்ப்புகளை வெளிக்காட்டி வருகின்றார்கள். இதனால் பெண்ணிலைவாதிகளின் போராட்டங்கள் எந்த விதத்திலும் நிராகரிக்க முடியாதவையாக, நியாயமானவையாக மேலெழுந்து நிற்கின்றன. இந்த வகையில் கமலா வாசுகியின் கலைப்படைப்பாக்கங்கள் ஒவ்வொன்றும் கடந்த மூன்று தசாப்த காலத்தில் பல்வேறு தரப்புகளினாலும் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரான ஒரு பெண்ணிலைவாதியின் நிராகரிக்க முடியாத எதிர்ப்பு குரல்களாக காட்சி தருகின்றன. கமலா வாசுகியின் படைப்புகளும் செயற்பாடுகளும் கலையாக்கச் செயல்வாதத்தின் அழகியலின் பல்வேறு பரிமாணங்களை உய்த்துணரச் செய்பவையாக காட்சியளிக்கின்றன. எனவே இலங்கையின் கடந்த மூன்று தசாப்த காலத்து அனுபவங்களை பேசும் கமலா வாசுகி எனும் பெண்ணிலைவாத கலை செயற்பாட்டாளரின் கலையாக்கங்களையும் அதனூடாக அவர் பகிரும் செய்திகளையும் கவனத்திற்கொள்ளுவோம். அவரின் படைப்பாக்க வெளியை மேலும் வலுப்படுத்தி பரவலாக்குவோம். நன்றி.